நம்ம மண்ணினுடைய வளத்தை பாக்குறோம். மண்ணு ரொம்ப ரொம்ப சத்தான மண். தென்னை மரம் ஏன் பால வரல தெரியுமா சார்? இங்க சத்தா இருக்கிற மண்ணை எடுத்து வெளியேத்திட்டு அப்ப இதை நம்ம சரி பண்ணாட்டு தென்னை மரம் ப்ராப்பரா காய்க்காது. காய்ச்சா குறும்பைகளை உளுத்து விடும். இந்த மரம் 300 காய் காய்க்கணும். நீங்க இப்படி பண்ணுனா 50 காய் கூட காய்க்கும். இந்த மண்ணை வெட்டி தூருக்கு அணைங்க. மண் இருக்க மேல அணைக்க கூடாது. இப்படி அணைச்சா பால வராத மரம் பால வந்து வறட்சியை தாங்க. புயல் காத்தடிச்சா மரம் சாயாது. முடிஞ்சா சொட்டு நீர் பாசனம் போடுங்க. அப்படி சொட்டு நீர் பாசனம் போட முடியாட்டு வாய்க்கால வெளிமண்ணை எடுத்து வரப்ப ஏத்துங்க. அப்ப இந்த தண்ணி குழியில தேங்கும். இப்படியே போனா ஒரே மட்டத்துல இருந்தா தண்ணி தேங்காது. என்ன பொறுத்தவரை மேடம் சொட்டு நீர் பாசனம் போடுறது நல்லது. இந்த கழிவுகளை எல்லாத்தையும் அள்ளி இதுக்குள்ள போடணும். இந்த புல் எல்லாத்தையும் வெட்டி உள்ள போடுங்க. இது அப்படி பண்ணதும் மண்புழுக்கள் இன்னும் வளர ஆரம்பிச்சதும் ஒரு 5-6 கூட ஆட்டு புழுக்க அன்னது காஞ்ச சாறு 2.5 கிலோ கற்பக ஆர்கானிக்கல போறோம். 20 கிராம் பூ பூஸ்டர், 1/4 கிலோ எண்ணெய் எடுக்காத வேப்ப புண்ணாக்கு உள்ள போட்டுட்டு வந்தாலே தென்னை மரம் கொலை கொலையா காய்ச்சிக்கிட்டு இருக்கும்.
சரிங்க சார்.